குட் மார்னிங் ஆல் நீங்க எல்லாம் அங்கே வந்ததுக்கு முதல்ல ரொம்ப தேங்க்ஸ் இந்த ஷாலோம் எஜுகேஷனுக்கு வந்து லாஸ்ட் கொஞ்சம் வருஷங்களாகவே உங்களோட சப்போர்ட்ஸ் வந்து நிறைய இடத்துல இருந்திருக்கு அதுக்கு திரும்பவும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் மெயினாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து இந்த இது ஆர்கனைஸ் பண்ணதோட ரீசன் என்ன உங்களுக்கு தெரியும் ஷாலோம் ட்ரஸ்ட் எஜுகேஷன் வந்து லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா வந்து நாங்கள் வந்து அப்ராட் மெடிக்கல் எஜுகேஷன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம வந்து ஒரு ஃபோர்டீன் பிளஸ் கண்ட்ரீஸ் ஹண்ட்ரட் பிளஸ் யூனிவர்சிட்டிஸ்க்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்மளுக்கு தமிழ்நாடு பிரான்ச் இருக்கு சென்னை கோயம்புத்தூர் மதுரை திருநெல்வேலி திருச்சி இப்படி தமிழ்நாடு இருக்கு நம்ம ட்ரஸ்ட்ல இருந்து எம்பிபிஎஸ் வெளிநாட்டுல போய் எம்பிபிஎஸ் படிக்கிற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமா லாஸ்ட் ஒரு ஏழு வருஷமாவே வந்து நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம் மெயினா லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய ஸ்காலர்ஷிப் பண்றோம் இப்போ லாஸ்ட் ஒரு செவன் இயர்ஸா பாத்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஒன் லேக் ஒர்க் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் ஒரு ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் லாஸ்ட் த்ரீ ஆ கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு நீட்ல பாஸ் பண்ணி சிக்ஸ்டி பெர்சென்ட் மேலே மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வெளிநாட்டில் போய் எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணி கொடுக்குறோம் அது எந்த மாதிரி ஹெல்ப்னா இந்தியாவில் ஆகக்கூடிய அட்மிஷன் வீசா டிக்கெட்டு டாக்குமெண்டேஷன் இதெல்லாம் வந்து ஒரு த்ரீ லேக் ஒர்க் எக்ஸ்பென்சஸ் இருக்கும் இதை வந்து ஷேலோன் ட்ரஸ்ட் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம் ஸ்டூடெண்ட் வந்து டேரக்டா யூனிவர்சிட்டியில போய் மட்டும் ஃபீஸ் மட்டும் பே பண்ணா போதும் இந்த ஃபீஸும் கட்ட முடியாத சூழ்நிலையில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எஜுகேஷன் லோன் வாங்குறதுக்கான கைடன்ஸும் அதுக்கான அரேஞ்ச்மென்ட்ஸும் உங்களுக்கு வந்து

லாஸ்ட் மே வந்து மே அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாம் அன்னைக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணிருந்தோம் அதாவது நமக்கு ஒரு நூறு ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து நூறு ஸ்டூடெண்ட்ல இருந்து ஒரு பத்து ஸ்டூடெண்ட்டை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் யூனிவர்சிட்டி ஃபீஸ் ஃப்ரீ ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பிப்டி பர்சன்ட் வந்து யூனிவர்சிட்டி ஃபீஸ் அதாவது காலேஜ் ஃபீஸ் பிப்டி பர்சன்ட் ஃப்ரீ ஒரு நாலு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் யூனிவர்சிட்டி ஃபீஸ் ஃப்ரீ இது வந்து லாஸ்ட் மேல நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் பட் பட் வந்து நம்மளுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா இப்ப அதுக்கான

காலேஜ் வந்து ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம் நாங்க அதுக்கப்புறம் வந்து வந்து பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் அதே மாதிரி எல்லா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஒரு தௌசண்ட் கிஃப்ட் புக்ஸ் ஃபர்ஸ்ட் இயர் அவங்க படிக்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு நாங்க ஃப்ரீயா பண்ணி அப்புறம் மெயினா இன்னொரு விஷயம் நான் இந்த இதுல வந்து சொல்லணும்னு நினைச்சது இன்னைக்கு எல்லாருக்குமே இருக்கிற ஒரு குழப்பம் நீட்ல பாஸ் பண்ணா வந்து டாக்டர் ஆகிட முடியுமா ஏன்னா நீட்ல பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட் கூட எங்களுக்கு இங்க சீட் கிடைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நீட் நீட்ல வந்து பாஸ் பண்ணா கண்டிப்பா வந்து சீட்டு எல்லாத்துக்குமே கிடைக்காது உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சொல்ல ஆல் ஓவர் இந்தியா உங்களுக்கு வந்து லெவன் தௌசண்ட் எயிட் லெவன் லேக் எயிட்டி தௌசண்ட் சீட்ஸ் இருக்கு ஆனா இன்னைக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா நானூத்தம்பதுக்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் டுவெல் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க சோ எல்லாருக்குமே கிடைக்காது அதே மாதிரி வந்து நிறைய வந்து நீட் ரிப்பீட் போறாங்க அத நான் தப்புன்னு சொல்லல இப்ப நம்ம பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நம்ம கிட்ட அட்மிஷன் போட்டவங்க டூ தௌசண்ட் டுவெண்டில டுவெல்த் முடிச்ச ஸ்டூடெண்ட் இன்னைக்கு அட்மிஷன் போடுறாங்க இந்த வருஷம் சோ உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வந்து வேஸ்ட் ஆகுது சோ நான் என்ன சொல்றேன்னா நீட் ரிப்பீட் பண்ண வேண்டாம்னு சொல்லல த்ரீ ஹண்ட்ரட்க்கு மேல மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுக்கு ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து நீட்டுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம் அதுக்கு மேல ஸ்பெண்ட் பண்றது வந்து கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு ரொம்ப வேஸ்ட் ஆயிடும் ரெண்டாவது வந்து ஏன் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல என் நம்பர் ஆப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு அதே மாதிரி ஒரு டூ லேக் மினிமம் வந்து வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஃபீஸ்ல இருந்தே காலேஜஸ் இருக்கு இங்க ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற காஸ்ட்ல அப்ராட்ல வந்து அவங்களால மெடிசன் படிக்க முடியும் சோ அதனால வந்து நீட் ரொம்ப ரிப்பீட் போகாம ஒரு த்ரீ மேல மார்க் எடுத்திருக்காங்கன்னா ஒன் ஆர் டூ இயர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம் சோ டூ இயர்ஸ்க்கு மேல ஒரு நீட்டுக்காக ஒரு டைம் வேஸ்ட் பண்றது ஸ்டூடெண்ட்ஸோட ஃபியூச்சருக்கு வந்து சரியா இருக்காது இதுவரை ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் முடிச்சுட்டு வந்திருக்காங்க இப்ப ரைட் நோ வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல படிச்சுட்டு இருக்காங்க சார் சார் இப்ப ஷாலோமோட ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாங்க அனுப்புறது மட்டும் இல்ல சிக்ஸ் இயர்ஸ் அவங்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி இந்தியா வந்து இங்க ஒரு எக்ஸாம் இருக்கு அந்த எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு சக்சஸ்ஃபுல் டாக்டர் ஆகிறவரை அவங்களுக்கு கைட் பண்றோம் எல்லா வகையிலையும் கண்டிப்பா கண்டிப்பா எழுதி ஆகணும் இப்ப வந்து எஃப் எம் சொல்றோம் இன் பியூச்சர் வந்து இந்தியாவில முடிக்கிற ஸ்டூடண்ட்ஸ் இந்த எக்ஸாம் எழுதுற மாதிரி இருக்கும் நெக்ஸ்ட் அப்படின்னு அடுத்து வரப்போகுது சார் என்ன கிரைடீரியா அதான் நம்ம சொல்றது ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் அதாவது முதல்ல நம்ம நம்ம இங்க வந்து எஸ் நம்ம இங்க வந்து மார்க்ஸ் பாக்குறது கிடையாது வருமானம் இந்த மாதிரி எதுவுமே கிடையாது நம்ம இன்ட்ரெஸ்ட் தான் பாக்குறோம் மெடிசன் படிக்க ஒரு குழந்தைக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் ஃபர்ஸ்ட் வர ஹண்ட்ரட் ஸ்டூடண்ட் இப்போ அதை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ஆர் டுவெண்ட்டி ஃபைவ் சீட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இன்னும் ஒரு டூ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்காலர்ஷிப்பை இன்க்ரீஸ் பண்ணிருக்கோம் போய் படிக்கிறதுக்கு எவ்வளவு செலவு

இல்ல சார் பாக்குறது எதுவுமே டிஃபர் ஆகாது ஏன்னா இப்ப அங்க வந்து ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸ் முடிச்சு ஒன் இயர் இன்டர்ன் பண்றாங்க அப்புறம் இந்தியால வந்து எக்ஸாம் எழுதுறாங்க அங்க உள்ள இப்ப நிறைய பேர் நினைக்கிறது என்னன்னா அங்க உள்ள ட்ரீட்மெண்ட் பேசிஸ் வேற மாதிரி இருக்கும் அங்க உள்ள மெடிக்கேஷன் வேற மாதிரி இருக்கும் இங்க அடாப்ட் ஆக மாட்டாங்க அதுக்குதான் வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணவுன்னே ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் நாங்க ஆஃபர் பண்றாங்க கவர்மெண்ட் ஆஃபர் பண்றாங்க இதுல அவங்க எல்லாமே கத்துக்குவாங்க சோ அப்ராடு இந்தியான்னு சொல்லி எந்த டிஃபரன்சஸுமே இல்ல இந்தியன் டாக்டர்ஸ் என்னன்னா அந்த ஸ்டூடெண்ட் வந்து அப்ராட்ல முடிச்சுட்டு எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒன் இயர் இன்டர்ன்ஷிப் முடிச்சிட்டாங்கன்னா ஃபேமஸ் இந்தியன் சார் நாங்க வந்து ஒரு அனுப்புறோம் உங்களுக்கு இல்ல சார் லாங்குவேஜ் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு பேசிக் லாங்குவேஜா ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப வந்து இங்கிலீஷ் மீடியம் படிச்சாலும் தமிழ் ஒரு சப்ஜெக்ட் வருது இல்ல அத மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ரஷ்யன் பேஸ்ட் கண்ட்ரி ரஷ்யன் அசை லாங்குவேஜா வரும் இது எதுக்காக அப்படின்னா ஆறு வருஷம் அந்த நாட்டில் அவங்க சர்வை பண்ணணும் சோ அங்க எங்கேயுமே வந்து இங்கிலீஷ்ல ஒரு நேம் போர்டோ எதுவுமே இருக்கவே இருக்காது எல்லாமே அந்த லோக்கல் லாங்குவேஜ்ல இருக்கும் அதனால அதை நாங்கள் சொல்லி கொடுக்குறோம் அப்புறம் ஒரு ஆறு மாசம் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி குழந்தைக்கு எப்படி ஒரு பேசிக் லாங்குவேஜ் சொல்லி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி மொழி சொல்லி கொடுப்பாங்க அதுக்கப்புறம் அவங்களே அந்த ஊர்ல இருக்க இருக்க வந்து அந்த லாங்குவேஜ் பேச கத்துக்குவாங்க இது வந்து ஒரு போர்டு வாசிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போனா ஒரு கடையில ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா என்ன லேபிள் இருக்குன்னு பாக்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேசிக்காக ஃபர்ஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் வந்து சொல்லிக் கொடுப்போம் பட் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்கிலீஷ் மீடியம் இல்ல சார் ஆக்சுவலா வெளிநாடுகள்ல வந்து நீட் வந்து கேட்கறது கிடையாது ஆனா இந்தியன் இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்றாங்கன்னா நீட் பாஸ் பண்ணாம நீங்க வெளிநாடு போனா இங்க வந்து கவர்மெண்ட் ஜாப் பண்ண முடியாது

சரி அப்படி ஒன்னும் பெருசா ப்ராப்ளம் வந்ததில்லை ஏன்னா நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹாஸ்டல் தனியா கொடுத்துறோம் உள்ளேயே ஃபுட்டு கொடுத்துட்றோம் உங்களுக்கு சோ அந்த கல்ச்சர் பேசிஸ்ல எந்த ப்ராப்ளமும் இல்லை சில பேசிக் மேனர்ஸ் இருக்கும் அது நாங்க ஃபர்ஸ்ட் போன உடனே அதை டீச் பண்ணிடுவோம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்ப நீங்க எந்த ட்ரெஸ் வேணா போட்டு போகலாம் பாய்ஸ் பொறுத்தவரையில முட்டுக்கு மேல டிரஸ் போட்டு ஒரு ஹையர் அஃபிஷியலை மீட் பண்ணக்கூடாது சோ இதெல்லாம் நாங்க போய் கொஞ்ச நாளா சத்தமா பேசக்கூடாது ஒரு சில விஷயங்கள் வந்து ஸ்டூடண்டுக்கு நாங்க போன உடனே ஒரு ஃபிப்டீன் டேஸ் டு ஒன் மந்த்துக்குள்ள அந்த இதுக்கு அங்க அடாப்ட் ஆயிப்பாங்க ரொம்ப சின்ன சின்ன ஒரு மைன்யூட் திங்ஸ் இருக்கும் அதை மட்டும் நாங்க அவங்களுக்கு மத்தபடி வெறும் மேஜர் இஷ்யூஸ் எதுவும் இருக்காது அஞ்சுலன் பனிரெண்டு மாணவர்கள் அதுதான் அதுதான் சார் ஆக்சுவலா வி டிஸ்கஷன் என்னென்ன பண்ணலாம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வரி வைக்கலான்னு நாங்க வந்து நல்லா படிக்கிற ஒரு குழந்தையால மட்டும்தான் மெடிசன் படிக்க முடியும்ங்கிறத வந்து சேலம் நம்புறது இல்ல நாங்க இங்க இன்ட்ரெஸ்ட் பாக்குறோம் அதை நாங்க வந்துட்டோம் ரெண்டாவது யோசிச்சுட்டு வந்து வருமானம் பேஸ் பண்ணி ஒரு குழந்தைக்கு குடுக்கலான்னு பிளான் பண்ணோம் இன்னைக்கு எல்லாருமே வருமானம் வரி வருமானம் வந்து ரொம்ப கம்மியா தான் நிறைய விஷயங்களுக்காக வாங்க so வாட் we தாட் எல்லாருக்கும் ஆப்ஷன் வந்து வைடா இருக்கட்டும்ங்கிறதுக்காக நாங்க இது வந்து லாட்ல தான் அதை செலக்ட் பண்றோம் ஆகஸ்ட்ல ஒரு மீட்டிங் ஒன்னு கண்டக்ட் பண்ணுவோம் அப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணி அவங்க முன்னாடி அதை செலக்ட் பண்ற மாதிரி ஆஃப்டர் 125 ஆமா ஆகஸ்ட்ல தான் இந்த மீட்டிங் நாங்க இது பண்ணுவோம் ஒன் 125 கம்ப்ளீட் ஆன பிறகு தான் அந்த ஃபங்க்ஷன் ரன் பண்ணுவோம் இந்த மீட் அங்க மீட் இல்ல இந்த மீட் எழுதாம அங்க படிக்கலாம் தாராளமா அந்த அதாவது அதாவது ஒரு ஹண்ட்ரட் காலேஜ் ஒரு ஹண்ட்ரட் யூனிவர்சிட்டி இருக்குன்னா ஒரு நைன்டி ஃபைவ் யூனிவர்சிட்டிஸ் வந்து நீட்றதுல ஒரு சில சில யூனிவர்சிட்டிஸ் மட்டும் நீட் மார்க் கேட்கறாங்க உங்களுக்கு அவங்க நீட்டை பத்தி அவங்க பாதர் பண்றதே கிடையாது ஃபாரின்ல இந்த கண்ட்ரி டுவெல்த் மார்க் தான் அவங்களுக்கு டுவெல்த்ல பாஸ் ஆயிருந்தாலே போதும் உங்களுக்கு பட் இந்தியன் கவர்மெண்ட் சில ரெகுலேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க அது பேஸ் பண்ணி அந்த பேசிக் மார்க்ஸ்ல நம்ம அனுப்புறோம் உங்களுக்கு